ஜூலை மாதம் வந்தாச்சு. வாகன தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாமே வரிசையாக ஜூன் மாத சேல்ஸ் ரிப்போர்ட்டை இப்போ வெளியிட்டுட்டு வர நிலையில் மாருதி நிறுவனமும் ஜூன் மாதத்துக்கான சேல்ஸ் ரிப்போர்ட்டை இப்போ வெளியிட்டிருக்கு. அதன்படி இந்த நிறுவனம் போன மாதம் ஒரு நல்ல சேல்ஸையே பெற்றிருக்கு. முக்கியமாக சில செக்மெண்ட் வாகனங்கள்லாம் விற்பனையில் வீழ்ச்சியும் சில செக்மெண்ட்ஸ் வாகனங்கள்லாம் விற்பனையில் வளர்ச்சியும் பெற்றிருக்கு. இப்படி இருக்க ஒரு ஒரு செக்மெண்ட்லேயும் எவ்வளோ விற்பனை நடந்திருக்குன்றத விரிவாக இன்னைக்கான ஆட்டோமொபைல் நியூஸில் பார்க்கலாம்.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
கடந்த 2023ஆம் வருஷம் ஜூன் மாதம் 1,33,027 வாகனங்கள் தான் சேல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ கூடுதலாக எக்ஸ்ட்ரா 4133 வாகனங்கள் சேல்ஸ் ஆகி 3.11% அளவுக்கு வளர்ச்சியை சந்திச்சிருக்கு இந்த கார் நிறுவனம். இதுவே கடந்த மே மாதம் இந்த நிறுவனம் மொத்தம் 1,44,002 வாகனங்களை சேல்ஸ் பண்ணியிருக்கு. இதை கம்பேர் பண்ணுறப்ப ஜூன் மாதம் 6,842 வாகனங்கள் கம்மியாக சேல்ஸ் ஆகி 4.75% அளவுக்கு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. மாருதி நிறுவனம் மினி செக்மெண்ட்ல ஆல்டோ, எக்ஸ்பிரஸோ இந்த மாதிரி காரெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு வருது. கடந்த ஜூன் மாதம் இந்த நிறுவனம் 9,395 கார்களை இந்த செக்மெண்ட்ல சேல்ஸ் பண்ணியிருக்கு. இதுவே கடந்த 2023ஆம் வருஷம் ஜூன் மாதம் 14,054 வாகனங்களை இந்த நிறுவனம் சேல்ஸ் பண்ணியிருக்கு. இப்போ இதோடைய சேல்ஸ் நல்லாவே குறைஞ்சிருக்கு. இந்த நிதியாண்டில் ஃபர்ஸ்ட் 3 மாத சேல்ஸ் ரிப்போர்ட் படி இந்த நிறுவனம் இந்த செக்மெண்ட்ல 30,816 வாகனங்களை சேல்ஸ் பண்ணியிருக்கு. போன வருஷம் இதே மாதிரி 3 மாத சேல்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது 40,400 வாகனங்களை இது சேல்ஸ் செஞ்சிருக்குது. அடுத்ததா காம்பேக்ட் செக்மெண்ட்ல பலேனோ, செலிரியோ, டிசையர், வேகனார் இந்த காருடைய சேல்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்குறப்ப ஜூன் மாதம் 64,049 கார்லாம் சேல்ஸ் செய்யப்பட்டிருக்கு. இதுவே 2023ஆம் வருஷம் ஜூன் மாதம் 64,471 கார்கள் வந்து சேல்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது பெரிய அளவில் இதோடைய விற்பனை வீழ்ச்சி அடையலன்னு தான் சொல்லணும். இதுவே கடந்த 3 மாதம் சேல்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்குறப்ப இந்த செக்மெண்ட்ல 1,89,208 வாகனங்கள் இந்த வருஷமும், போன வருஷம் வந்து 2,10,825 வாகனங்களும் சேல்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தா ஓரளவுக்கு கடந்த 3 மாசத்துல இந்த செக்மெண்ட்ல சரிவு ஏற்பட்டிருக்குன்றது தெளிவா தெரியுது. அடுத்ததா மிட் சைஸ் செக்மெண்ட்ல இந்த நிறுவனம் சியாஸ்ன்ற காரை சேல்ஸ் பண்ணிட்டு வருது. இந்த கார் கடந்த ஜூன் மாதம் 572 அளவில் சேல்ஸ் செய்யப்பட்டிருக்கு. இதே கடந்த 2023ஆம் வருஷம்னு பார்க்கும்போது 1744 அளவுக்கு இதோடைய சேல்ஸ் இருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது இந்த கார் ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்குன்னே தான் சொல்லணும். கடந்த 3 மாதம் சேல்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்குறப்ப 2169 கார்ஸ் இந்த வருஷத்துலையும், போன நிதியாண்டில் ஃபர்ஸ்ட் 3 மாசத்துல 3753 கார்கள்ன்ற அளவுக்கு விற்பனையாகியிருக்கு. யூட்டிலிட்டி வாகனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதம் 52,373 கார்கள்ன்ற அளவுக்கு சேல் செய்யப்பட்டிருக்கு. இதுவே கடந்த 2023ஆம் வருஷம், அதாவது போன வருஷம் ஜூன் மாதம் 43,404 கார்கள் சேல் செய்யப்பட்டிருக்கு. இந்த செக்மெண்ட்ல விற்பனை கணிசமான அளவுக்கு வளர்ச்சியை பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த செக்மெண்ட்ல Brezza, Ertiga, Fronx, Grand Vitara, Invicto, Jimny, XL6 இந்த கார் எல்லாமே நல்லா விற்பனை ஆயிட்டு வருது. கடந்த 3 மாசம் சேல்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்குறப்ப மொத்தம் 1,63,130 காரு இந்த ஆண்டுல சேல் செய்யப்பட்டிருக்கு. போன நிதியாண்டுல 1,26,401 கார்கள் சேல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ கடந்த 3 மாசமா ஒரு நல்ல சிறப்பான வளர்ச்சியை இந்த காரெல்லாம் பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். கமர்ஷியல் செக்மெண்ட்ல இந்த நிறுவனம் சூப்பர் கேரியை சேல்ஸ் பண்ணிட்டு வருது. கடந்த ஜூன் மாசம் 2758 வாகனங்கள் இந்த செக்மெண்ட்ல சேல் செய்யப்பட்டிருக்கு. இதுவே போன வருஷம் 2023ஆம் ஆண்டு ஜூன் மாசம் 2992 வாகனங்கள் சேல் செய்யப்பட்டிருக்கு. இதுவே கடந்த 3 மாச விற்பனை விவரத்தை பார்க்குறப்ப 7946 வாகனங்கள் இந்த வருஷத்துலயும் 8079 வாகனங்கள் போன நிதியாண்டுடைய ஃபர்ஸ்ட் 3 மாசத்துலயும் சேல் செய்யப்பட்டிருக்கு. இதோட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சேல்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்குறப்ப மாருதி நிறுவனம் 1,37,160 வாகனங்களை போன வருஷம் ஜூன் மாதம் உள்நாட்டில் சேல்ஸ் பண்ணியிருக்கு. 31,033 வாகனங்களை வெளிநாட்டில் ஏற்றுமதி செஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 8,277 வாகனங்களை டொயோட்டா நிறுவனத்துக்காக தயாரிச்சு கொடுத்திருக்குது மாருதி நிறுவனம். மாருதி டொயோட்டா நிறுவனங்களுக்கிடையே வாகன பகிர்வு ஒப்பந்தம் இருக்கிறது இங்கே நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.